நான் பார்க்கிறேன். ஒரு கல்யாண பத்திரிகையில் ஒரு கல்யாண வீட்டில் பண்றோம்னா சில கல்யாண பத்திரிகை இருக்கும், ரொம்ப வடமொழியில் போகும். ஜேஷ்ட குமாரன் ஜேஷ்ட குமாரத்தின். இந்த ஜேஷ்டங்கிறதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னும் புரியல. ஆனா சில பேர் தமிழ்லயே பத்திரிகைகள் அடிப்பாங்க. அதுல திருவளர் செல்வன் அப்படின்னு போடுவாங்க, பாத்தீங்களா? உங்க வீட்டு கல்யாண பத்திரிகை போட்டிருப்பீங்க. திருவளர் செல்வன் அப்படின்னு அடிச்சோம்னா எங்க வீட்டுல இன்னும் அடுத்தது கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம். வளர்ச்செல்வன்னா வளர்ச்சி, அடுத்த கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம். திரு நிறைச்செல்வி அப்படின்னு அந்த கல்யாண பத்திரிகை அடிச்சோம்னா எங்க வீட்டு திருமணம் இனிமே கிடையாது, இதோட இது கடைசி பையன் கடைசி பொண்ணு, அதனால செய்ய வேண்டிய மொய்யெல்லாம் இப்ப சேர்த்து செஞ்சிரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊடகமான அர்த்தம் அது திரு நிறைச்செல்வி. ஏக புத்திரன், நீ ரெண்டாவது கல்யாணத்துக்குலாம் வந்து செய்யணும்னு நினைக்காதப்பா, எங்களுக்கு இருக்கிற ஒரே பையன், ஏக புத்திரி, ஒரே பொண்ணு தான், அதனால இவ்வளவுதான் எங்க வீட்டுடைய ஒரே கல்யாணம் இதுதான். ஒரு பத்திரிகையில் இருக்கிற ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த பாரம்பரியத்தையே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அழகு இந்த ஒரே ஒரு மொழிக்கு மாத்திரம்தான் உண்டான ஒரு அழகு. அதனாலதான் எழுதி வச்சான் நயாகரா அருவியினுடைய வாசல்ல எழுதி வச்சிருக்கான் நண்பர்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர்.